அனைத்தையும் படித்து பரிபக்குவப்படுத்துகின்ற அந்த ஏகன் இறைவனை போற்றி புகழ்ந்தவனாக, அவனிடமே அனைத்து நன்மைகளுக்காகவும் பிரார்த்தனை செய்தவனாக, அவனுடைய அனைத்து அருள் வளங்களும் மனிதகுலம் முழுமைக்கும் போய் சேர வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக, ஒரு ஒரு மனிதர்களும் ஒவ்வொரு இலக்கை நோக்கி பயணம் செய்கிறாங்க. சிலர் தன்னை கல்வியிலே அதிகமான ஈடுபாடோடு கூடி முயற்சிக்கிறாங்க, அவங்க கல்வியில சிறந்து வந்துடுறாங்க. பலர் தங்களுடைய வாழ்க்கையினுடைய சுகங்களை சுருக்கிக்கிட்டு பிறருடைய நன்மைக்காக பயணிக்கிறாங்க. அப்படி நிறைய பேர் இருக்கிறாங்க. ஒரு முஸ்லீம் இந்த மாதிரி பயணிச்சார் அப்படின்னு சொன்னா அவருக்கு வந்து சொல்லப்படுது, நீ வந்து நன்மைக்காக போராடி இறந்துட்டினா உனக்கு உயர்ந்த அந்தஸ்து இருக்கு, அதனால மரணம் கூட உனக்கு வெற்றி தான் அப்படின்லாம் உனக்கு சொல்லப்படுது. அவங்க பயணிக்கிறாங்க. ஆனா முஸ்லீம் அல்லாத மக்கள்ல அநேக பேர் முஸ்லீம்களோட அதிகமான நன்மைகளை சேர்க்கிறதையும் நம்ம பார்க்குறோம். ஏன்னா இந்த தருணத்துல அவங்களையும் வந்து நம்ம நினைச்சு பார்க்கணும். ஒரு சில சகோதரர்கள் வந்து வேலைக்கும் போறாங்க, மீதமுள்ள நேரத்துல ரோட்டோரமா அனாதையா கிடக்கக்கூடிய பலரை அவங்கள வந்து தூய்மை பணி செய்து குளிப்பாட்டி ஆடை உடுத்தி அவர்களுக்கு தங்குற வசதியை ஏற்படுத்தி இதை மாதிரி பயணிக்கும் பொழுது சில அரசியல் அரசாங்க சட்டங்களையும் சரி பார்க்கணும். சும்மா வெறுமனே போய் யாரும் செய்திட முடியாது. சட்ட ரீதியான சில முயற்சிகளையும் எடுத்து அவர்களுக்கு நல்வழிப்படுத்துறாங்க. இப்படி பலர் பயணிக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் நேர்வழி கிடைக்கணும்னு நம்ம பிரார்த்தனை செய்யணும். ஏன்னா இப்படிப்பட்ட பயணத்தில் இருக்கக்கூடியவங்க பிறருடைய நன்மைக்காக யார் தன்னைத்தானே வந்து வந்து உயர்த்தி, அதாவது பணிந்து அந்த மாதிரி வேலைகளை செய்கிறாங்களோ, இது இறைவனிடத்துல மிக உயர்ந்த அந்தஸ்துக்குரியது. இப்படிப்பட்ட பணி செய்கிறவங்க அந்த ஏகன் ஒருவனை ஏற்றுக்கொள்ளலைன்னா அவங்க செஞ்ச நன்மைகள்லாம் அழிஞ்சிடும் அப்படின்னு நல்லா சொல்லி காட்டுறான். நீங்க எவ்வளவுதான் நன்மைகள் செய்திருந்தாலும் படைத்தவனுடைய சரிதான புரிதல் இல்லை அப்படின்னு சொன்னா உங்களுடைய நன்மைகள் அனைத்தும் அழிக்கப்படும் அப்படின்னு இருக்கு. அப்போ எவ்வளவு தியாகம் செய்து அவங்க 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 வீட்டிலலாம் பயங்கர சிரமத்தை சந்திப்பாங்க. இது மாதிரி யார் வந்து பொதுமக்களுடைய நன்மைக்காக பயணிக்கிறாங்களோ அவங்களுடைய வாழ்க்கையில வீட்டில் பயங்கரமான சோதனைகள் இருக்கும். சிலர் ரொம்ப எண்ணிக்கையில கம்மியானவங்க தான் வீட்டில் சப்போர்ட் கொடுப்பாங்க அந்த மாதிரி காரியத்துக்கு. பலர் வந்து கஷ்டப்படுவாங்க.
அப்போ அப்படிப்பட்டு பயணிக்கக்கூடிய மக்கள் வந்து என்ன பண்றாங்க, அவங்க சின்ன நன்மையை நோக்கி பயணிக்கிறாங்க. ஆனா இப்படி பலரும் பல நன்மையை நோக்கி பயணிச்சுட்டு இருக்கிற இந்த தருணத்துல சில பேர் எதை நோக்கி பயணிக்கிறாங்கன்னா, ஒரு பொண்ணோட பேசினா போதும், சின்ன கேப்பு கிடைச்சா போதும்னு அதுக்காக முழு நேரத்தையும் செலவு பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது இன்பமா தான் இருக்கும். ஏன்னா அதெல்லாம் கடந்து நம்மளும் வந்திருக்கிறோம். எத்தனையோ பேர் தன்னுடைய வாழ்க்கையில குடும்பத்துல ஆள் இருக்கும் போதே இன்னொரு கிடைச்சா சந்தோஷமா இருக்கும்னு பேசிட்டு இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. சும்மா மேடையில வேணா நம்ம உட்காந்து பேசலாம், நமக்குள்ளும் அந்த மாதிரி சிந்தனைகள் இருக்கும். இதை அனுபவிச்சிருப்போம் நம்ம. சும்மாலாம் யாரும் ஒன்றும் உண்மை சரியான ஒரு ஆம்பளை அப்படின்ட்டா கண்டிப்பா அவங்ககிட்ட இந்த குணம் இருக்கும். சில பெண்கள்ட்டையும் இந்த குணம் இருக்கு. சமீபத்துல ஒரு முயற்சி எடுக்கிறோம். நம்ம கிட்ட படிச்சுட்டு போன ஒரு பையன் என்ன பண்றான், பல பெண்களுக்கு வலை வீசுறான். அதுல 14 வயசும் இருக்குது, குழந்தை பிறந்த குழந்தை பெண்களும் இருக்கிறாங்க, குடும்ப உறவுல இருக்கக்கூடிய பெண்களும் இருக்கிறாங்க. அந்த பையனை நம்ம வந்து ஆள் வச்சு பிடிச்சிடுறோம். ஒரு கட்டத்துக்கு மேல ஆளை பிடிச்சிடுறோம். ஏன்னா அவன் நம்ம காசுல படிச்சவர், நம்ம காசுல படிச்சுட்டு, நம்ம காசுனா நம்மளுடைய தனி காசு இல்லை, இந்த மாதிரி நன்மைகளுக்காக பலருடைய உயர்ந்த எண்ணத்தோடு வழங்கப்படுற அந்த காசுல அவர் படிப்பு முடிச்சுட்டு வெளியில போய் இந்த வேலையை செய்கிறார். அவரை நம்ம பிடிச்சிட்டோம். சட்ட ரீதியாக கிடைக்காத தண்டனை எல்லாம் நம்ம கொடுத்துட்டோம் அவருக்கு. அது வேற விஷயம். நம்மகிட்ட தப்பிக்க முடியாது, இறைவன் எப்படியாவது காட்டி கொடுத்துறான்னு வச்சுக்கிறோங்க. அப்போ அவனை அடிக்கும் போது என்ன சொல்றான், ஏதோ தவறிட்டேன், இனிமேல் அந்த மாதிரி தவறு பண்ண மாட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க, அடிச்சது போதும், கடுமையாக அடி வாங்கிட்டேன் நான், இதுக்கு மேலே நான் தாங்குற சக்தி இல்லை, ஐயோ இந்த பொண்ணை நான் கெடுக்கலைங்க அப்படின்னு சொல்றான். அப்போ எத்தனை பொண்ணு அவர் லிஸ்ட் சொல்றாரு பாருங்க, இந்த பொண்ணு நான் கெடுக்கலைங்க, அந்த 14 வயசு பையனோட எனக்கு எந்த பழக்கமும் இல்லை, அது பொய் சொல்றாங்க பொய் சொல்றாங்கன்னு அடி வாங்கும்போது சொல்றான். அப்போ அப்படி பல பெண்கள் வந்து என்ன பண்றாங்க, இது மாதிரி தவறான வழியில இருக்கிறாங்க. பல ஆண்களும் இது மாதிரி தவறான வழியில இருக்காங்க. தப்பிக்கிறதுக்கு ஒரே வழிதான் இருக்கு, வேற வழியே கிடையாது. தப்பிக்கிறதுக்கு ஒரே வழிதான் இருக்கு. சொந்த ஆத்மாவை நம்ம கேட்டோம்னா இது சரின்னு படும். நான் ஒன்றும் தப்பு செய்யலைங்க, அவங்களும் மன கஷ்டத்துல இருந்தாங்க, நானும் மன கஷ்டத்துல இருந்தோம், ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவிக்கிறோம், இதெல்லாம் தவறு கிடையாதுங்கிற ஒரு மனம் சொல்லும். ஒரு உள்ளத்துக்கும் மூளைக்குமான சில போராட்டங்கள் இருக்கு. மூளை சொல்லும், இருதயம் ஒன்றை சொல்லும், ரெண்டுக்கும் இடையில இஸ்லாம் சொல்லும் ஒரு விஷயத்த. அந்த விஷயம்தான் அதான் இறைவன் சொல்லி காட்டுறான், மனிதருடைய பிடரி நரம்புக்கு சமீபமாக நான் இருக்கிறேன். உன்னுடைய உள்ளங்கள் ஒரு விஷயத்த சொல்லி அது உன் மூளைக்கு பாஸ் பண்ணி அது செயல்படுத்துவதற்கு முன்னாடி நான் உன் இடையில இருக்கிறப்பா என்ன நீ பார்த்துக்கோ அப்படின்னு இறைவன் குரான்ல சொல்லி காட்டுறான். அவங்க என்ன நம்பட்டும், என்னிடமே பிரார்த்தனை செய்யட்டும், என்ன இல்லாம வேற யார்ட்டையும் நீ கவுன்சிலிங் போனீங்கன்னா எனக்கு கொஞ்ச நாள் பண்ணுன்னு சொல்லக்கூடிய டாக்டர்லாம் இருக்கான். கொஞ்ச நாள் இதை செய்ப்பா, அப்புறம் உனக்கு இதுல வெறுப்பு வந்துடும், அப்புறம் ரிலீஃப் ஆயிடும்னு சொல்லக்கூடிய பள்ளி கல்லூரிகள் கூட இருக்கு. சமீபத்தில் ஒரு ஸ்கூல்ல ஒரு பிரச்சனை, 2 மாணவர்களுக்கு இடத்துல பிரச்சனை.
ரெண்டு மாணவர்கள் யாரெல்லாம் +2 படிக்கிறாங்க. பிரச்சனை எங்கிருந்து ஆரம்பிக்குன்னா 10th பசங்களுக்குள்ள பிரச்சனை. 10th படிக்கிற ஒரு பையன் ஒரு பொண்ணோட பேரை சொல்லி இன்னொரு 10th படிக்கிற பையனை கூப்பிடுறான். இதுலதான் பிரச்சனை ஆரம்பிக்குது. அந்த 10th படிக்கிற பையனுக்கும் அந்த பொண்ணுக்கும் இருக்க நெருக்கத்தை இன்னொரு பையன் அந்த பெண்ணோட பேரை சொல்லி அந்த கூப்பிடுறான். கூப்பிடும் போது பிரச்சனைகள் ஏற்படுது. அது ரெண்டு அண்ணமாரு, இவங்க ரெண்டு பேரும் சின்னவங்க, 10th படிக்கிறவங்க, அவங்க ரெண்டு அண்ணமாரு +2 படிக்கிறாங்க. அவங்களுக்குள்ள பெரிய பிரச்சனையாகி, இது சின்ன ஸ்கூல் இல்லை, ஏறக்குறைய 1.5 லட்சம் ரூபாய் ஃபீஸ் வாங்கக்கூடிய பள்ளிக்கூடம், சின்ன சாதாரண பள்ளிக்கூடம்லாம் கிடையாது. அந்த காம்பவுண்டுக்குள்ளே தான் நடக்குது, ஸ்கூல் காம்பவுண்டுக்குள்ளே தான் இவ்வளோ பெரிய பிரச்சனை நடக்குது. ஒருத்தன் ஒருத்தன் அடிச்சு ஒரு பையனுடைய கண் கலங்கிடுச்சு, ரத்தம் கண்ணில் ரத்தம் ஆயிடுது, கண்ணை கலங்கிடுச்சு. இவ்வளோ பெரிய பிரச்சனை நடக்குது. இவ்வளோ பணம் வாங்கக்கூடிய அந்த பள்ளிக்கூடம், எங்களுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை, நீங்க எங்கேயாவது போய் பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லி வெளியே அனுப்புறாங்க. இப்படிப்பட்ட இவ்வளோ செலவு செய்து படிக்கக்கூடிய கல்லூரிகள்ல கூட பள்ளிகள்ல கூட அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, கோ எஜுகேஷன் கொடுக்குறீங்க நீங்க, இன்னைக்கு நிலைமைக்கு இதனால தாங்க இவ்வளவு பிரச்சனைகள் ஆயிடுது. ஆம்பளை பிள்ளைங்க பொம்பளை பிள்ளைங்க கலந்து பேசுறாங்க, கலந்து அதுதான் பாய் கொஞ்ச நாள் இருப்பாங்க பாய், அப்புறம் இது வெறுப்பு தட்டிடும், அப்புறம் பாருங்க சரியாயிடும்னு அந்த கல்லூரியுடைய முதல்வர் நம்மகிட்ட சொல்றாரு. அப்ப எவ்வளவு முயற்சி பண்றோம், அவர் சாதாரணமாக அலட்சியப்படுத்துறாரு. இது காவல் நிலையம் போது, காவல் நிலையத்துல தீர்க்க முடியாம ஏசி ஆபீஸுக்கு போகுது. ஏசி ஆபீஸ்ல வச்சு பேசிட்டு இருக்கும்போது கூட அந்த பையன் சாதாரணமா இல்லை, ரொம்ப அங்கேயும் போய் அடிக்க போறான். ஃபுல்லா வீடியோ கேமரா இருக்கு, அங்கேயும் அடிக்க போறான். அப்ப இந்த அளவுக்கு மனிதருடைய மனம் என்ன செய்யுதுன்னா, தான் விரும்பியதெல்லாம் செய்யுது. ஆனா விரும்பியதெல்லாம் செய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும், இறைவன் கொடுக்குறான். இந்த உலகத்துல எப்படி கொடுத்துருக்குறான்னா, ஒரு மனிதன் தான் எதை விரும்புறானோ அதை செய்ய முடியும். ஆனா இறைவனுடைய இந்த கல்வியோட கூட ஒரு மனிதனுடைய வாழ்க்கை இருந்துச்சு அப்படின்னு சொன்னா நிச்சயமா இது மாதிரி கேடுல இருந்து தப்பிச்சிக்க முடியும். அதுக்காக தான் வழிகாட்டுதல் பண்றோம். அந்த வழிகாட்டுதலை யார் வந்து சரியா பிடிச்சிக்கிட்டு நடந்துட்டாங்களோ அவங்க இன்னும் ஒரு 3 வருஷம் 4 வருஷம் சிரமமா தான் இருக்கும் இந்த விஷயத்தை ஃபாலோ பண்றது. ஆனா அதுக்கப்புறம் அவங்களுடைய சந்தோஷமான வாழ்க்கை இருக்க, அது அவங்க வாழ்நாள் முழுவதும் வாழக்கூடிய அவங்க ஆயுள் காலம் முழுவதுமே அவங்க பிள்ளைங்க வரைக்குமே போய் இந்த நன்மை போய் சேர்ந்துடும். யார் இந்த விஷயங்கள்ல தெளிவாயிட்டாங்களோ அவங்க வாழ்க்கை அவங்க தலைமுறைக்கே நிற்கும். ஆனா யார் இதை சொல்லும் பொழுது அலட்சியப்படுத்திடுறாங்களோ, அவங்க வாழ்க்கையை சரியா ஏற்றுக்கொள்ளலையோ, அவங்க வாழ்க்கையிலேருந்து அவங்களுக்கு கஷ்டம் ஆரம்பிச்சிடும். ஆனா இஸ்லாம் வந்து திருமணங்களை எளிமையா நடத்துன்னு ஏன் சொல்லுது? தாம் தூம் நடத்திட்டு மறுநாளே சந்தோஷம் இல்லாம போயிடும் அவங்க குடும்பத்துல. எப்பா நீ புருஷன் பொண்டாட்டியா ஆகுறதே நீ வாழ்நாள் முழுவதும் சந்தோஷமா இருக்கிறதுக்கு தான். நீ இந்த மாதிரி எல்லாம் வீண் விரயம் செய்துட்ட குதிரை மேலே ஏறி கல்யாணம் பண்ணீங்கன்னா குதிரை வீட்டுக்கு போயிடும் பணத்தை வாங்கிட்டு. நீ நேரா மார்வாடி கடையில தான் நிற்கணும், உன் சொத்தை பூரா எழுதி வாங்கிடுவான், வாழ்நாள் முழுக்க உனக்கு வீணாயிடும்பா, சூன்யமாயிடும் தான் இஸ்லாம் இது வந்து கடுமையா பேசுது. எளிமையா நடத்துங்க, அதுலதான் சந்தோஷம் இருக்கு, அதுலதான் அபிவிருத்தி இருக்குன்னு பேசுது. இப்படி வாழ்க்கையினுடைய எல்லா விஷயத்தையும் குறிச்சும் குர்ஆன் பேசுது. எல்லா விஷயத்தையும் குறிச்சும் லவ்வை பத்தி பேசதான் செய்யுது. அதே நேரத்துல தாய்கிட்ட எப்படி லவ் பண்ணணும், சக மனிதரோட எப்படி லவ் பண்ணணும், உன்னுடைய அதிகாரியோட எப்படி உன்னுடைய லவ் இருக்கணும், உன் பிள்ளைங்களோட எப்படி லவ் இருக்கணும், எல்லாத்த பத்தியும் பேசுது. ஆனா இவன் பாக்குறது ஒரு பக்கத்தை மட்டும் பாக்குறான். அதனாலதான் வாழ்க்கை வந்து தெளிவில்லாம போயிடுது. அப்ப இப்படி எல்லா விஷயத்தையுமே பேசுது. அதே நேரத்துல தேவைகள் ஏற்படும் பொழுது அவர்களுக்கு திருமணத்தை பண்ணி வைங்கன்னு இஸ்லாம் சொல்லுது.
வயதை தள்ளிக்கிட்டே போகக்கூடாது. ஒரு மனிதனுக்கு இது தேவைன்னு வந்துருச்சுன்னா அந்த தேவைக்கான நேரத்திலேயே அதை சரி பண்ணி கொடுங்கன்னு இஸ்லாம் சொல்லுது. இல்லைன்னா அவங்களுக்கு கஷ்டம் ஏற்படும். அப்போ அதை எப்படி வழிகாட்டணுமோ அவங்களுக்கு வழிகாட்டாதவுடைய விளைவு சமூகத்துல நிறைய பிரச்சனைகள் நம்ம அன்றாட சந்திக்கிறோம். இது பலருக்கும் கஷ்டங்களை ஏற்படுத்துது. அவங்க பெற்றோருக்கு கஷ்டத்தை ஏற்படுத்துது, அவர்களுக்காக உழைக்கக்கூடிய மற்றவர்களுக்கு இந்த கஷ்டம் ஏற்படுது. அப்போ ஒவ்வொரு சூழ்நிலைகள்ல இஸ்லாம் வந்து எல்லா விஷயத்தை குறித்து பேசும் பொழுது நீங்க தயவு செய்து இது மாதிரி குரான் உங்களுக்கு ஈஸியா கிடைக்குது. முஸ்லீம்களுக்கு தான் இன்னைக்கு குரான் கிடைக்கிறது கஷ்டம். முஸ்லீம் அல்லாதவர்களுக்கு எல்லா ஊர்லயுமே என்ன இருக்கு, இப்போ ஈஸியா குரான் கிடைக்குது. ஒரு காலத்துல சொல்லுவாங்க, நாங்க குரானை தேடணும் பாய், யாருமே தரல, அந்த பாய் எனக்கு ரொம்ப பழக்கம், ஆனாலும் அந்த பாய் எனக்கு குரான் கேட்டேன் ஏதோ இதோண்டு போனாரு, அவ்வளவுதான், 2.5 வருஷம் ஆச்சு, அவர் இதோட பார்க்கவே இல்லை. அவரை பார்த்தா இவர் ஒளிஞ்சுப்பார் ஒரு காலம். இப்ப அப்படி கிடையாது. குரான் கேட்டவரை கேட்க இவங்களே வேணுமான்னு கேட்டு கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல சூழல் இருக்கு. அதனால எல்லா மக்களும் தங்களுடைய வாழ்க்கையில தன்னை வந்து உயர்த்திக்கணும் அப்படின்னு சொன்னா குரானை வாங்கி படிங்க. குரானை கொண்டு வந்து கொடுத்து அந்த முகமது நபியுடைய வாழ்க்கையை வாங்கி படிங்க. அவங்க எந்த அளவுக்கு ஒரு பெரிய பெரிய விஷயங்களை வந்து சாதிச்சுட்டு போயிருக்கிறாங்கன்னு எங்க வாழ்க்கையில பிரதிபலிக்குது. எந்த அளவுக்குன்னா, தான் ஒரு அரசர். அன்றைய காலத்துல அரசர்களுக்கு கடுமையான சேவை செய்வாங்க. அரசர்களுக்கு காலில் எல்லாம் கீழே படுத்துட்டு என் மேல ஏறி போன்னு சொல்லக்கூடிய காலகட்டத்துல நான் ஒரு சபைக்கு வந்தா நீங்க எழுந்து நின்று இந்த மரியாதை செய்யாதீங்கன்னு சொன்னாங்க. இப்ப இவ்வளவு பெரிய புரட்சியை பண்ணிட்டு போன விஷயத்தை நம்ம படிக்காம இருந்தோம்னா நம்ம வாழ்க்கையில புரட்சி ஏற்படாது, நம்ம வாழ்க்கை சூன்யமாயிடும். அப்ப நம்ம வாழ்க்கை பிரகாசமா இருக்கணும், வெற்றி பெறணும், நம்ம வாழ்க்கை சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு சொன்னா இது மாதிரி நல்ல விஷயங்களை படிக்கணும், அதன் பக்கம் வரணும். அந்த சன்னியாசம் போறதை இஸ்லாம் அனுமதிக்கல. எனக்கு கல்யாணமே வேண்டாம், நான் நோன்பு இருக்கிறேன், நான் தொழுதுகிட்டே இருக்கிறேன், நான் மசூதிக்குள்ளே உட்கார்ந்துருக்கிறேன், இதெல்லாம் இஸ்லாம் அனுமதிக்கவே இல்லை. நீ சந்தோஷமா இரு, நல்ல ஹாப்பியா இரு, திருமணம் செய், அவளையும் சந்தோஷப்படுத்து, நீயும் சந்தோஷமா இரு அப்படின்னு சந்தோஷப்பத்தி தான் இஸ்லாம் பேசுது. ஆனால் அதை அழகிய முறையில செய். எது சந்தோஷங்கிறது தெரியாம நம்மால் பண்ணிட்டு இருக்கிறான். ஒரே நாள் போட்டோ ஷூட்டுக்கு 2.5 லட்ச ரூபாய் செலவு பண்ணிட்டு வாழ்க்கையை முடிச்சுக்கிறான். இது சந்தோஷம் கிடையாது. நிறைய அப்படிதான் வீண் விரயம் செய்திடுறாங்க. அப்போ அப்படிப்பட்ட ஒரு உலகத்தை பார்த்து நம்மளுடைய வாழ்க்கையை சூனியமாக்கி கொள்ளாம எது சரியோ அதை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை படைத்த இறைவன் நம் அனைவருக்கும் வழங்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து வாய்ப்புக்கு விடைகூறி நன்றி பெறுகிறேன். வாஹ்ரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.